Somebody said to me the other day, you're the most famous person in the world by far. I said, no, I'm not. No, I'm not. They said, yes, you are. I said, no. They said, who's more famous? I said, Jesus Christ.
அமெரிக்காவின் முன்னாள் அதிபரான trump அவர்கள் ஐந்து வருடங்களுக்கு முன்பு நடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது எல்லாம் வல்ல இறைவனான இயேசுவை மகிமைப்படுத்தி இருந்தார். அவர் பேசியிருப்பதாவது, நம்மளால் எதுவுமே செய்ய இயலாது, நமக்கும் மேலாக ஒரு இறைவன் இருக்கிறான், அவருடைய உதவி இல்லாமல் எதுவுமே செய்ய இயலாது, அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு என்றுமே தேவை. அந்த நேரத்தில் அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவர் கேட்டார், உங்களால எல்லாம் செய்ய முடியுமே, நீங்கள் தானே இந்த உலகத்திலேயே ஃபேமஸான பெர்சன் என்று சொல்ல, trump அதற்கு மாறாக, இல்லை இல்லை, என்னை விட மேலான ஃபேமஸான ஒருவர் இருக்கிறார், அவர்தான் தேவன், அவர்தான் jesuschrist, இந்த உலகத்தின் இரட்சகர் அவரே, அவர்தான் எல்லாரையும் விட ஃபேமஸான பெர்சன், அவர்தான் எல்லாவற்றிற்கும் மேலான தேவன், அவரை விட ஃபேமஸான ஒரு பெர்சன் யாருமே கிடையாது. நான் இங்கே ஆர்கியூ பண்ண வரவில்லை, ஆனால் இதுதான் உண்மை. அவரை தவிர வேறு யாரும் ஃபேமஸாக இருக்க முடியாது, அவர்தான் உலகத்தின் உச்சம் என்று சொன்ன உடனே அங்கிருந்த மக்கள் கரகோஷம் எழுப்பி இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்திய வீடியோ தற்போது இணையத்தில் மிக வேகமாக பரவி வருகிறது.